ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட portfolio அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க. வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி 27வது வாரத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி உள்ள வீடியோ நம்ம பார்ப்போம். இதுதான் வந்து ஹை லெவலில் 11.86% வந்து நம்ம portfolio இருக்குது. mutual fund 5.3%, Nifty வந்து இது வரைக்கும் 0.5 இதாக இருக்குது. இது என்ன கம்பேரிசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து 0th week அப்படிங்கிறோம். அதாவது வாரம் 0 வாரத்துலேருந்து 0 வாரம்ங்கிறது வந்து டிசம்பர் 15, அதுலேருந்து உங்களுக்கு இவ்வளோ தூரம் அதே வேல்யூ தான் நமக்கு வந்து இதுலையும் அப்டேட் பண்ணிக்கிறேன். நம்ம அடுத்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஷீட்டில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம mutual fund அண்ட் நிஃப்டி 50 கூட கம்பேர் பண்ணி பார்க்குறோம். அதை பர்சன்டேஜ் வைஸில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலான்னு சொல்லலாம். அப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இது நம்ம ஃபண்டு, நம்ம portfolio, இது ஃபண்டு, இது வந்து ஆரம்பிச்சதுலேருந்து 0.5 தான் வந்து நிஃப்டி மூவ் ஆயிருக்குது. நம்ம இப்போ 6 மாதம் முன்னாடி ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சதுலேருந்து நிஃப்டி வந்து 0.5 தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதுக்கு தான் வந்து ஒரு டாலர் காஸ்ட் ஆவரேஜிங் அப்படிங்கிறத நீங்கள் வந்து படித்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதேமாதிரி இறங்கி ஏறனால தான் மார்க்கெட்டை நம்ம வந்து தொடர்ந்து வந்து அதை ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது மூலமாக profit கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இங்கே portfolio தான் பார்க்குறோம். நம்ம portfolio 11.86 நல்லா தான் பண்ணியிருக்குது. இந்த தடவும் நம்ம வந்து நல்லா தான் பண்ணிக்கிறோம். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம portfolio இன்க்ரீஸ் ஆயிருக்குது. mutual fund வந்து இந்த வாரத்தில் -0.77 இறங்கியிருக்குது. அண்ட் நிஃப்டி வந்து -1.1712 வந்து கீழே இறங்கியிருக்குது. ஓவராலாக எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்தா ரெண்டுக்கும் 6.56 வந்து வித்தியாசமாக இருக்குது. இதை ஒரு கம்பேரிசனுக்காக இந்த தடவை ஒரு டேபிள் வந்து ஒன்று போட்டு காமிச்சுக்கிறேன். ஒரு 1 கோடி அப்படிங்கிறது உங்கள் போர்ட்ஃபோலியோவாக இருந்துச்சு அப்படின்னா 11.86% நம்மளோட portfolio. இது ரிட்டர்ன் வந்து 5.3 மியூச்சுவல் ஃபண்டோடது. ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸு 6.5. நீங்கள் இந்த 6 மாதத்தில் வந்து உங்களுக்கு 11,86,000 ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். 11,86,000 ரூபா கிடச்சிருக்கும் இந்த 6 மாதத்தில். இதே மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தீங்க அப்படின்னா 5,30,000 ரூபா கிடச்சிருக்கும். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தோம் அப்படின்னா 6,56,000 ரூபா வந்து இதாகுது. இது நம்ம மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது தலை சிறந்த மியூச்சுவல் ஃபண்டை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்து கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட 6.5 லட்சம் ரூபா வந்து வித்தியாசம் வருது. ஏன்ட்ட எங்கே 1 கோடி ரூபா இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கேட்கலாம். இது வந்து 1 கோடிங்கிறது ஒரு பெரிய துட்டு கிடையாது. நம்ம 12 வருஷம் முன்னாடி நீங்கள் வந்து 25 லட்சம் வச்சுருந்தீங்க அப்படின்னா, 25 லட்சம் யாரெல்லாம் 25 லட்சம் வச்சுருந்தாங்களோ அவங்க வந்து 12% வெறுமனையாக 12% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இதில் போட்டிருந்தாலே 6 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அமௌண்ட் வந்து டபுள் ஆகும். அப்போ 25 லட்சம் வந்து 6 வருஷம் கழிச்சு வந்து அது 50 லட்சமாக மாறி இருக்கும். அதுக்குலேருந்து 6 வருஷத்துலேருந்து 12 வருஷத்துல நமக்கு ஆகும்போது அந்த 50 லட்சம் வந்து 1 கோடியாக மாறி இருக்கும்.
அதனால் 1 கோடிங்கிறது இப்போ வந்து உங்களுக்கு பார்க்க பெரிய துட்டாக இருக்கலாம். ஆனால் இப்போ உங்கள்கிட்ட ஒரு 25 லட்சம் இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு 12 வருஷம் கழிச்சு உங்கள்கிட்ட 1 கோடி ரூபா இருக்கும். 12 வருஷங்கிறது தான் நம்ம mutual fund நம்ம வந்து ஒரு 15 வருஷம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வந்து போடுறோம். இது வந்து வெறும் 6 மாதத்துக்குள்ள வித்தியாசங்களை தான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். இதை இன்னும் வருஷம் வருஷம் போகும்போது அதோட டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதை தான் நம்ம வந்து அந்த கம்பேரிசனில் போட்டு காமிச்சிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம எவ்வளோ தூரம் அதோட வெற்றி பண்ணியிருக்கோம், தோல்வி பண்ணியிருக்கோன்ட்டு. இது 27 வாரத்தில் 20 வாரம் நம்ம நல்லா பண்ணிக்கிறோம். இந்த 7 வாரம் எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணுறது கிடையாது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டை ஆவரேஜ் பண்ணுவோம். அதனால் mutual fund வந்து கொஞ்சம் நாளாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாயிண்டில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணோம் ஃபண்டு. அதனால் நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறப்போ மேலே போகக்கூடிய மார்க்கெட்டில். இது இப்போ இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இதில் பார்க்கும்போது இது இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாமே இருக்குது. ஓவராலாக 11.86 நம்ம வந்து இதாக இருக்குது. இது வரைக்கும் புக் பண்ணியிருக்கக்கூடிய profit வந்து 24,562 ரூபா வந்து நம்ம இது வரைக்கும் க்ளோஸ் பண்ண பொசிஷன் எல்லாமே அதோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்குது. அதை வேணால் பார்த்துட்டு வந்துடும். இதான் வந்து நம்ம இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணது. இந்த வாரம் வந்து 2 இது க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஒன்று செயில் அப்படிங்கிறது, அதை நம்ம முன்னாடி வாங்கி ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருந்தோம். அது வந்து கிட்டத்தட்ட 20% லாபத்தில் வந்து விற்றுருக்குறோம். இன்னொன்று மணப்புரம் வந்து விற்றுருக்கோம் 17.35%. அதாவது ஒரு 10 நாள் முன்னாடி வந்து ஒரு 3 ஸ்டாக் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் ஒன்று போட்டிருந்தோம். அதில் ஒன்று இந்த மணப்புரம் அப்படிங்கிறது, மிச்சம் 2 வந்து எல்டி ஃபுட்ஸும் குஜராத் குளோபல் இது குஜராத் குளோபல் ஃப்ளோரோகெமிக்கல் அப்படிங்கிறதும் எல்டி ஃபுட்டும். இப்போ இது வந்து 0.6 இருக்குது. அது இன்னும் நெகட்டிவ் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இதாகலை. ஆனால் எல்டி ஃபுட்டு ஒரு 13 விசுக்கெலாம் போன மாதிரி ஞாபகம் இருக்குது. இப்போ வந்து இன்னும் அந்த 10% அப்படிங்கிறது லாபத்தில் இருந்துகிட்டு இருக்குது. இதையுமே நான் வந்து போன வாரமே க்ளோஸ் பண்ணியிருக்க வேண்டியது, இது க்ளோஸ் பண்ணலை. இந்த வாரம் முடிஞ்சால் க்ளோஸ் பண்ண முடிஞ்சால் க்ளோஸ் பண்ணுவேன். ஃப்ளோரோகெமிக்கல் இன்னும் நம்ம தான் மேலேயே எந்திரிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம க்ளோஸ் பண்ணணும். இதுதான் இது. அதுக்கப்புறம் நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இதில் பாருங்கள். இதில் 1-2 சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்கேன் இந்த வாரத்தில். அல்கமில் 1, எஸ்காட்டில் ஒரு 3, ஒரு ஐபேக் லேக் இப்கா லேப் லெபார்ட்ரிஸ் அதில் ஒரு 3 கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணியிருக்கிறேன் ஆட் பண்ணி. இந்த டால்மியா பாரத்து அப்புறம் நிறைய இப்போ இது இருக்குது. அதிலலாம் வந்து நான் க்ளோஸ் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் க்ளோஸ் பண்ணணும். அதுக்காக தான் WLன்னு போட்டுக்கிறேன். அதனால் வாட்ச் லிஸ்ட் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த டால்மியா பாரத் முன்னாடியே 14-15% கிட்ட வந்துச்சு. அப்போவுமே க்ளோஸ் பண்ணணும். அப்போ க்ளோஸ் பண்ணலை. அப்புறம் இது ஒரு 10% மேலே போச்சு. பாலிசி பஜாருக்கான இன்னும் ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புவேன். அதனால் அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணணும். ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்துச்சு அப்படின்னா அதையும் க்ளோஸ் பண்ணணும். அப்புறம் பிடிசி நம்ம வச்சிருக்கக்கூடிய one of the small cap, அதை வந்து 24, 27%, 30%ன்னு ஓயாமல் போயிட்டு போயிட்டு வருது. அதையும் பார்க்கணும். முடிஞ்சால் க்ளோஸ் பண்ணி விட்டுருக்கணும்.
அப்புறம் இது டாடா பவர் நம்ம இதை எதுக்கு க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இது வந்து சிங்கிள் ஸ்டாக்காக வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதை என்றைக்கா முடிஞ்சால் க்ளோஸ் பண்ணி விடணும். அதாவது ஓவர் டைவர்சிஃபை ஆன மாதிரி நமக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்குது. அதனால் இதை வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் portfolio கொஞ்சம் சைஸ் வந்து குறைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதுதான் நான் இதோட இது. இன்ஃபோசிஸ் ஒரு 15. இது வந்து முன்னாடியே ரொம்ப நாள் முன்னாடியே வந்துச்சு. ஏன்னா இது கூட வாங்கினா டாடா எக்ஸல், எல்டிஎம் என்ட்ரி அதெல்லாம் வந்து 28-30% நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் ஏற்கனவே. அது கூட வாங்கினது தான் இந்த டிசிஎஸ் இன்ஃபோசிஸும். அது 15%, இது ஒரு 7% அப்படி நின்றுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஐடி ஸ்டாக்ஸ் வந்து இன்னும் ஸ்கோப் இருக்குது. நம்ம தான் மேலேயே போக போகிறாங்க. அதுக்காக அதை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஐடியில் இன்னும் 2 மிட் கேப்பும் வாங்கி வச்சுக்கிறேன், சிஎன்டும் கேபிஐ டேக்கும். அது முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் அப்படியே ஆவரேஜாக அது போய்கிட்டு இருக்குது. அதையும் க்ளோஸ் பண்ண வேண்டியிருக்குது. ஓரியன்ட் சிமெண்ட்டு இது வந்து டைம் கொஞ்சம் சும்மாவாக தான் வாங்கிட்டு இருந்தேன். ஒரு பேட்டர்ன் பார்த்தெல்லாம் வாங்கலை, சும்மாவாக தான் வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட 17% வந்து போயிருக்குது. அதனால தான் நான் கொஞ்சம் குறைய அமௌண்ட்டுக்கு தான் வாங்கியிருந்தேன். ஒரு 4500 கிட்ட வாங்கியிருக்கிறேன். இது வந்து 17% டவுனில் இருக்குது. அப்புறம் நம்ம ரொம்பவும் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது வந்து இதுதான். ஒவ்வொரு வாரமும் நான் சொல்கிறது தான், மோதிலால் ஓஸ்வால் 100. இதை நான் தப்பாக வந்து சூஸ் பண்ணிட்டனோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஏன் அப்படின்னா MAFANG அப்படிங்கிறக்கூடிய அந்த யூஎஸ் மார்க்கெட்டு ETF, அதாவது ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் மாரி நான் அதை வாங்கியிருக்கணும். அது நான் பாட்டம்லேருந்து கிட்டத்தட்ட 30% கிட்ட மேலே ஏறிட்டு இது இன்னும் 10% தொடுறதுக்கே ரொம்ப முக்கிக்கிட்டு இருக்குது. இதுவும் பேட்டர்னை பிரேக் பண்ணி மேலே வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் ரொம்ப ஒரு 3 மாதம் கிட்டவே இது வந்து கன்சால்டேட் தான் ஆகிட்டு இருக்குது. இது என்றைக்கு தான் வெளியே வருதுன்னு நம்மளும் பார்ப்போம். பீஸில் பார்க்கும்போது ஐடி பீஸ் மட்டும் ஒரு 9% இதாக இருக்குது. இதை நம்ம வந்து பெருசாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இது வந்து மெதுவாக தான் மூவ் ஆகும். சில்வர் பீஸில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா, சில்வர் நான் பார்த்தோம் 2 வாரம் முன்னாடி சைலண்ட்டாக ஒரு 10% ஏறி விட்டுட்டு ஒரு 9% இருந்துச்சு. பார்த்தா இப்போ 20% ஆகிட்டு. கோல்டு பார்த்தா அது நிற்கவே இல்லை. நம்ம இந்த 6 மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 30% இந்த ரெண்டு இதாக இருக்குது. கோல்டும் சில்வரும் போட்டவங்களுக்கு ஒன்றுமே வாங்காமல் ஸ்டாக்கை வாங்குறதுக்கு பதிலா இதை வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே 30% வந்து கிட்ட வந்துருக்கும். அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதுதான் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸு. நம்ம ஃபண்டை பார்த்தோம் அப்படின்னா லார்ஜ் கேப்பு வந்து 3.34 வந்து இது வரைக்கும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. மிட் கேப் பார்த்தா 3.3 தான் இருக்குது. ஸ்மால் கேப் வந்து கடந்த 2 வாரமாகவே பார்த்தோம் அப்படின்னா அடித்தூள் பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. 9.27% வந்து இது மட்டும் ரைஸ் ஆகிருக்குது. 3 இதில் அதுதான் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. அதனால தான் வந்து இந்த ஓவரால் பர்சன்டேஜுமே வந்து ஏறி இருக்குது. இப்போ இதுவும் அந்த 3 அந்த அளவுக்கு தான் பண்ணிருந்துச்சு அப்படின்னு பார்த்தா 3.3 தான் இருந்திருக்கணும். நம்ம portfolio இப்போ 11.85 கிட்டத்தட்ட 12% 10% ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்திருக்கும். ஏதோ ஸ்மால் கேப் கொஞ்சம் கை கொடுத்துக்கிட்டு இருக்கனால ஓவரால் வந்து இப்போ -5.3 வந்துருக்குது. இது எல்லாமே இந்த ஃபண்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆரம்பிக்கும் போது டாப்பாக இருந்த ஒரு ஃபண்டு அந்தந்த mid cap, small cap, large கேப்பில் ஒவ்வொன்றிலையும் டாப்பாக இருந்தக்கூடிய ஃபண்டை நம்ம எடுத்திருந்தோம். 60% அந்த டைம் ஒரு வருஷத்தில் கொடுத்துருந்துச்சு. இது 50% கொடுத்துருந்துச்சு. இது 15%. ஆனால் லார்ஜ் கேப்பில் இன்னும் ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சு, 20% கொடுத்த ஸ்டாக்ஸ்லாம் அந்த டைமில். ஆனால் அதெல்லாம் வந்து ஏதோ புது புது கம்பெனியாக இருந்துச்சு, அதனால் அதெல்லாம் வாங்கலை.
இந்த டேபிள் நம்ம வந்து அப்டேட் பண்ணலை. அப்புறம் இதெல்லாம் வந்து சேஞ்சஸ் ஆகிருக்குது. போன வாரத்துலேருந்து இது 1% இறங்கிருக்குது, இது 1.25% இறங்கியிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக இருக்குது. இது அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, நம்ம ஃபண்டுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு. நம்ம சும்மா கம்பேரிசனுக்காக நம்ம வந்து போட்டு காமிச்சுக்கிறோம். அப்புறம் இது வந்து நம்ம ஸ்டாக்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டு. இந்த வேல்யூவை தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி அப்டேட் பண்ணி வச்சுக்கிறோம். க்ளோஸ்டு பொசிஷன் பார்த்துட்டோம், அப்புறம் ஹோல்டிங்ஸ் பார்த்துட்டோம், ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டோம், அப்புறம் எல்லாமே பார்த்துட்டோம் கிட்டத்தட்ட. இதில் முக்கியமான விஷயங்கள் இதை தான் நான் வந்து சொல்லுவேன். நம்ம பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு சாம்பிள் காமிக்கணுமே அப்படிங்காக நான் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் போட்டு நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் உங்கள் போர்ட்ஃபோலியோ சைஸ் பெருசாகும்போது இது வந்து உங்கள் மிகப்பெரிய மாறுதல்களை காட்டும் அப்படிங்கிறது தான் இது. வெறும் 6.5 லட்சம் அப்படிங்கிறது வந்து 6 மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய துட்டு. இதை நான் வந்து என்னால் தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா, நான் ஃபண்டில் போட்டு எடுக்கிறத விட பாருங்கள், வெறும் 6 மாதத்தில் 1 கோடி ரூபாலேருந்து 12 லட்ச ரூபா கிட்ட நமக்கு கிடைக்கிது. இத்தனைக்கும் மார்க்கெட் வந்து ரொம்ப கீழே தான் போய் இதாச்சு. ரொம்ப வந்து பெர்ஃபார்ம் பண்ணி ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிழிக்கல. அது மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா அது வந்து ரொம்ப மோசமாக தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துலேயே நம்ம வந்து கிட்டத்தட்ட 11.86% வச்சுக்கிறோம். இதை நான் வந்து வரக்கூடிய காலங்களில் இது பண்ணுவேன். நான் வரக்கூடிய மற்ற அப்டேட்டெல்லாம் வந்து நான் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் முழுமையாக உங்களால் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் முழுமையாக பார்த்துருக்கீங்களான்ட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.